வாங்க ரோட்டு கடை ஸ்டைலில் சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிக்கன் எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் தயிர் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து chicken masala, sixty five masala கடையில் வாங்கினதை யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இல்லை நீங்கள் ஓன் ப்ரிப்பரேஷன் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கிங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. அதோட கொஞ்சம் two to three table spoon cornflour மாவு ஆட் பண்ணிக்கிங்க. அதையும் நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்து வச்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுருங்க. அதுக்கப்புறம் எண்ணெயை காய வச்சு நல்லா எண்ணெய் கொதித்ததுக்கப்புறம் இந்த சிக்கன் பீஸை ஒன்று ஒன்றா அதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ எடுக்கும்போது இந்த மாதிரி தான் சவுண்டு வருங்க. ஃபஸ்ட்டு போடும்போது நல்லா சவுண்டு கிடைக்கும். அடுத்ததுக்கப்புறம் நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாக வந்தாலும் சவுண்டு அதாவே அடங்கிடும். இந்த சவுண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு மூணு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அதை எப்படியே அழகாக எடுத்து தட்டில் வச்சிடலாம். இந்த கேப்பில் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பொரிச்ச சிக்கன் எடுத்துகிட்டு அதோட இந்த வெங்காயத்தை டெக்கரேஷன் பண்ணி சர்வ் பண்ணலாம். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.